அனைவருக்கும் வணக்கம். நான் சக்கரவர்த்தி, தேவேந்திர பண்பாட்டுக் கழக தலைவர். மக்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்க, அவங்களுக்கு என்றைக்கு நன்றி கடனும் ம், கடமையும் பட்டுள்ளோம். அதை மட்டும் இங்கே சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். ஒவ்வொரு கிராமத்துக்கும் நாங்கள் வந்து நன்றி தெரிவிக்கணும். அது எங்களோட பெரிய முக்கியமான கடமை. எல்லா கிராமத்தையும் ஒன்றிணைக்கணும். அதுதான் எங்களோட முதல் அஜெண்டா. அது மூலியமா தான் பட்டியல் வெளியேற்றத்தை நம்ம வந்து ட்ரை பண்ண முடியும். தியாகியார் தான் ஒரே புள்ளி, சமுதாயத்தை இணைக்கிற ஒரே புள்ளி வந்து தியாகியார் தான். அதை வச்சு தான் நம்ம வந்து பட்டியல் வெளியேற்றத்துக்கு போராட முடியும். செப்டம்பர் பதினொன்று, அக்டோபர் ஒன்பது ரெண்டு நாள் கிடைச்சிருக்கு. நினைவிடம், மணிமண்டபம் ரெண்டு இடம் கிடைச்சிருக்கு. ஒரு விழா ரெண்டு விழா ஆயிருச்சு, ஒரு இடம் ரெண்டு இடம் ஆயிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இதை வச்சு நம்ம வந்து எப்படி பட்டியல் வெளியேற்றம் வாங்க போறோம், அதான் இப்போ வந்து ம- உலகமே நம்ம உத்து நோக்கிக்கிட்டு இருக்கு. அனைவருக்கும் ரொம்ப நன்றி. அஹ் பெரிய கடமைப்பட்டுள்ளோம் மக்களுக்கு சேவை செய்யறதுக்கு. தியாகியோட நூற்றாண்டு விழாப்ப எங்களை வந்து த நிர்வாகிகளை தேர்ந்ததுக்கு ரொம்ப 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 நன்றி.
இப்ப தியாகியாரின் வாரிசு வந்து முத முத வந்து பொறுப்புக்கு வந்திருக்கீங்க. இது உங்களுடைய மனநிலைமை எப்படி?
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டு, நூறு நூறா நூறாண்டு நூறாண்டு முடிஞ்சது தியாகியர் பிறந்து. நூற்றாண்டு விழா அப்ப வந்து நாங்க வந்து நிர்வாகிகளை வந்து வந்து எங்க குடும்பத்துக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சி, எங்க உற- உறவினருக்கு பெரிய மகிழ்ச்சி.